ஏய், வீட்டை பார்த்து என்னடா மலைச்சு போய் நிற்கிறேன், வாடா.
வீடு இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காடா.
ஏய், படம் மட்டும் நமக்கு ஓகே சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், இந்த வீடே நமக்கு கொடுத்துருவாரா.
ஆ ஆ நீ வேற.
ம், பாத்தியா, கதவுல சிக்கின பல்லி மாதிரி கையை காலை ஆட்டி வேலைக்காரிட்ட சீனை போடுறான் பாரு. விட்டா ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவான். வா வாடா, பயப்படாத வா.
ஏங்க யாருங்க நீங்க?
உங்கள் முதலாளிகிட்ட போய் வருங்கால சூப்பர் டைரக்டரும் சூப்பர் ஸ்டாரும் வந்திருக்குன்னு போய் சொல்லு போ.
ஆ ம் ஆ நீங்க சொல்றது ஒன்றும் எங்களுக்கு புரியலையே.
ஷோ யோ, உங்கள் முதலாளி எடுக்க போகிற படத்துக்கு சார் தான் டைரக்டரு, நான் தான் ஹீரோ.
ஆ சரி. ஆ சரி. ஐயா சும்மா இருங்க. அவர் வேணா டைரக்டர்னு சொல்லுங்க, உங்களை சொல்லாதீங்க. உங்களை சொன்னீங்கன்னா என் முதலாளி மாடியிலேருந்துங்க கீழே குதிச்சிருவாருங்க, சொல்லிட்டேங்க.
ஆ
இதை போட்டதுனால தான் மரியாதை போச்சு. நான் கிளம்புறேன்.
டேய் நில்றா, சொல்கிறோம்ல சார். என் என் பேர் சரவணன், முதலாளி வர சொன்னாங்க, கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ம். ஓ, எங்க முதலாளி சொன்ன டைரக்டர் வந்து அது நீங்க தானா?
ஆமாம் சார். ஆ
ஆ சரி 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 சரி. வாங்க வாங்க வாங்க.
ஆமாம், இவங்க வரணுமா?
அவங்க ஏன் பொஞ்சாதீங்க?
ஓ, உங்கள் பொண்டாட்டியா?
ஆமாங்க ஆமாங்க.
ஹலோ.
சரி வாங்க, நீ போம்மா, போய் வேலையை பாரு. அப்புறம் எங்கள் முதலாளி நான் எதை சொன்னாலும் கேட்பார்.
ம் சரிங்கண்ணா.
கதை மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா நமக்கு கட்டிங் கொடுக்கணும்.
ஆ ஆ
கட்டிங் என்னங்க, குவார்டர் கட்டிங், ஆஃப்ல கட்டிங், ஃபுல்ல கூட கட்டிங் கொடுத்துலாங்க, ஒன்றும் இல்லை.
ஆ ஐயா அதில் தம்பி கட்டிங்னா இது தம்பி.
ஆ
ஆ அது என்னடா இந்த கட்டிங்க?
ஓ, நாய்க்கு புற போடுற மாதிரி போட சொல்கிறான்டா.
எதை நாயா?
இல்லைங்க, அவர் சொல்றது நியாயம் தானே, நீங்கள் சொல்றது நியாயம் தான் சொன்னேன், பணம் கொடுத்துருவோன்னு சொல்கிறேங்க.
ம் ம் ம்
ஆ தம்பி அதில் தம்பி எங்கள் முதலாளிக்கிட்ட தம்பி இந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குது, இது இருக்குது, அப்புறம் இருக்குது.
ம்
அப்புறம் தம்பி அந்த கதைக்கு ஒரு பத்து கோடி ஆச்சுன்னா தம்பி எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே தரணும் தம்பி.
அதெல்லாம் பேசிக்கலாம்ண்ணே, நீங்கள் போய் முதலாளி கூட்டம் போங்க.
சரி அப்போ போயிட்டு வந்துடுறேன், பார்த்துங்க.
ஆ வாங்க வாங்க.
டேய் படமே தேவையில்லடா.
ஏய், என்னடா லூஸ் மாதிரி பேசுகிற? கட்டிங் கேட்குறக்கெல்லாம் கோச்சிட்டு போவியா நீ?
டேய் இப்போ கட்டிங் கேட்பான், நாளைக்கு மாமா வேலை செய்ய சொல்லுவான், செய்வா.
டேய், அதெல்லாம் நீ ஆடா பண்ண போட, அதுக்குன்னு ஆள் இருக்காங்கடா. டேய், நமக்கு இந்த படத்தை விட்டா வேற படம் கிடைக்காதா சொன்னாக்கள் புரிஞ்சுக்க. வா.
ம்
டேய் டேய் சரவணா, சொன்னா கேள்றா ப்ளீஸ்டா. டேய் சரவணா நில்றா.
சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தப்பா நினைச்சுக்காத. ஆமா, ப்ரொடியூசர் பார்த்து பேசுனீங்களா?
அண்ணா இந்த ப்ராஜெக்டே தேவையில்லண்ணே, வாங்க போகலாம்.
ஏய் இருடா, என்னடாச்சு?
கட்டிங் ஐம்பது லட்ச ரூபா கேட்குறான்னு சொல்லி கோச்சிட்டு போறானே.
டேய், அவன் என்ன வீட்ல இருந்தா எடுத்து வந்து கொடுக்க போறான்? அவன் போடுற அஞ்சு கோடியில இருந்து ஆட்டையை போட்டு ஐம்பது லட்சம் தேத்தி கொடுப்பல்ல, அதுக்கு தானே நான் இருக்கேன்.
அதான் இந்த அவன்கிட்ட சொல்லுங்க.
ஆமா, இங்க கட்டிங் யார் கேட்டா?
இந்த குண்டா ஊர்லயா தோட்டக்காரன் ஒருத்தன் இருந்தான், அவன் தாங்க.
குண்டா உருளையா தோட்டக்காரனா? அப்படி யார் இங்க இருக்கா? ஆ அண்ணே வணக்கண்ணே. டேய் ப்ரொடியூசரா வாடா. ஆ அண்ணே, நான் சொன்னேன்லண்ணே, சரவணன். ம் டேய் வாடா போலாம்.
கேட்டதே அவர் தானே.
ஆ
ஆ
வணக்கம் சார்.
ஆ வாங்க.
சொல்றேன்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க மேனேஜர், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சாரி சார், தப்பா தெரியாம.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உங்கள் நேர்மையை டெஸ்ட் பண்ண உங்ககிட்ட கமிஷன் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி. பணம் போட்டு எல்லாத்தையும் நாங்கள் தான் திரைக்கு கொண்டு வரோம். ஆனால் எங்களை யார் கேப்டன் சொல்கிறாங்க? உங்களை தானே தம்பி ஜனங்க எல்லாம் கேப்டன் சொல்கிறாங்க. அந்த கேப்டனு கப்பலை சரியாக ஓட்டலைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? கப்பல் கவுந்துரும். கப்பல் சரியாக போனால் தானே தம்பி மற்றவங்கெல்லாம் சரியாக போய் சேர முடியும். அதே மாதிரி தான் சினிமா டைரக்டரும். நீங்கள் உதவி இயக்குனராக இருந்து இப்போது இயக்குனராக இருக்கீங்க. நீங்கள் நிறைய வறுமையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நான் வறுமையை சந்திக்க முடியாதுல்ல தம்பி. நீங்கள் பச்சை தண்ணி குடிச்சிட்டு அப்படியே நடந்து போயிடுவீங்க. ஆனால் நான் அப்படி போக முடியாதுல்ல தம்பி. நான் கார்லேயே போய் பழக்கப்பட்டவன். நான் நடந்து போக முடியாதுல்ல. அதனால் தம்பி நான் ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரை போட்டிருக்கேன் தம்பி.
ம் டேய் சும்மாடா.
அவர் சொல்லி நீங்கள் கதையை இன்னைக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், கதையை கொண்டு வாங்க கேட்குறேன். ம் ஆ
ம்
ரொம்ப நன்றி சார்.
ஆ
சரிங்க, வரேங்க.
ஆ வரேன் சார்.
ஆ ஆ மேனேஜர், டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா? கொண்டு வர சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். நீங்க படம் எடுக்கிறேன்னு சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப போயிட்டு வரோம் சார்.
ம் வாங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து நான் சொல்கிறேன்
கண்டிப்பாக எங்கள் தான் உங்களுக்கு பிடிக்கும் சார்.
தம்பி. அவங்கவுங்க குழந்தை அவங்கவுங்களுக்கு நல்லா தான் இருக்கும் தம்பி, கவலைப்படாதீங்க.
ஆ ம் ம்
உங்களை எனக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் கதையை எனக்கு பிடிச்சிருச்சுன்னா படம் எடுத்து திரையில் விட்டுடலாம்.
சரிங்க. ம் ம் வரேங்க,
சரி வாங்க போகலாம்.
சரியா?
வரேன் சார்.
கிளம்புறோம்.
வரேன் சார்.
வாங்க, சந்தோஷமாக
வரேம்மா.
வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ம் வாங்க.
நல்ல மனுஷன்யா.
என்னடா மச்சான், டீ சாப்பிடலாமா?
டேய், நானே பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு சுத்துறேன், உனக்கு டீ ஒரு கேடா? போடாங்கிட்டே.
ஹலோ.
ஆ ஆ வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
ஆ ஆ ஆ நான் சொல்றது கொஞ்சம்
வணக்கண்ணா.
டீ தானே கேட்டேன்,
கேட்குறியா?
ம்
டீயோட சேர்த்து பொறைய வாங்கி தரேன், அவர்கிட்ட உஷார் பண்ணுறேன், பேசாம இரு.
இங்க பாரு, பணம் நகை எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். மற்ற சின்ன சின்ன கல்யாண வேலையெல்லாம் நீ பாத்துக்க. அப்புறம் பத்திரிக்கை எனக்கு வைக்கல உனக்கு வைக்கலன்னு யாரும் குறை சொல்லக்கூடாது, சரியா? சரி, நான் கொஞ்சம் அப்புறம் பேசுறேன், வைக்கிறேன். உனக்கு டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ப்ரொடியூசர் வர சொல்லிட்டார் கதை சொல்றதுக்கு.
ஆ அப்படியாண்ணே?
கதை சொல்லி ஓகே பண்றது உன்னுடைய
ம்
சரிண்ணே,
பொறுப்பு.
ஏய்
ஏய் சூப்பரு.
அசத்திடுறேண்ணே.
ப்ரொடியூசர் எப்படி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் கதையை கேட்பார்னு நினைக்கிறேன். நீ வாட்டுக்கு கதையை சொல்லிக்கிட்டே இரு. நான் என்னென்ன ஐட்டம்லாம் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் சாப்பிடலையோ அது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன். நீ டிஸ்டர்ப் மட்டும் பண்ணிடாத.
டேய்
உனக்கும் கண்டிப்பாக வாங்கி தரேனே.
முன்னாடி
ம் சரவணா,
ஏய் சும்மாடா அண்ணா.
எனக்குடா
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறோம்.
ஆ ஆ ம்
இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களை உள்ள விட மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா போட்டுக்கோங்க.
அண்ணே. ம்
தெரியும், உனக்கும் தான் இருக்கு.
ம்
ம் மாற்றிட்டு வரேண்ணே
ஆ சரி. ஆ வணக்கம் சார்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்
ஆ
டேய் ப்ரொடியூசர்
இங்கே.
வணக்கம் சார்.
வந்துட்டாரா சார்?
என்ன மேனேஜர் எப்படி இருக்கீங்க?
என்ன சார் ஹோட்டலுக்கு வர சொன்னீங்க, புறப்பட்டு இங்கே வந்துட்டீங்களே சார்.
அட பரவாயில்லப்பா, இதில் என்ன இருக்கு?
சரி சார், கீழே கார்ல வெயிட் பண்ணுங்க, நான் பசங்களை ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன்
பரவாயில்ல மேனேஜர், கதையே கேட்க தேவையில்ல. சரவண கேரக்டர் சரியா இருக்கு, கதையும் சரியாக தான் இருக்கும்.
ம்.
படத்தோட வேலை ஆரம்பிக்கும் போது படத்தோட கேப்டன் அவர் தானே, முதல்ல அவருக்கு தானே அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ம், ம்.
இந்தா சரவணா.
சார், ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஆ பரவாயில்ல சரவணா, நல்லா இரு, நல்லா இரு சரவணா. ப்ரொடக்ஷன் மேனேஜர் படத்துக்கு என்ன பணம் தேவைப்படுதோ அதை டெய்லி வாங்கிக்க, ஈவினிங் கரெக்டாக கணக்கு செட்டில் பண்ணிவிடு.
சார்.
அம்மா சரண்யா, நான் சொன்னேன்லம்மா, டைரக்டர் சரவணன் சொன்னேன்ல, அது இவர் தான்.
ம். ம். ம்ஹ்ம். ஓ! இவர் தான் டைரக்டரா? டைரக்டர்ன்னு சொன்னீங்க. பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்காரு. ஹாய்.
ஹாய்.
ஹலோ.
டேய் சுமாரா.
டேய் மச்சான் கம்முனு இருடா.
அப்பா, ஷூட்டிங்க பத்தி கவலையே படாதீங்க. ஷூட்டிங்க நான் பாத்துக்கிறேன். டைரக்டரையும் தான்.
தம்பி, என் பொண்ணே சொல்லிடுச்சுப்பா, எல்லாம் என் பொண்ணே பார்த்துக்கும். அப்போது எல்லாம் நீங்கள் பார்த்துங்க, பத்துமா
சரிங்கய்யா.
அப்பா வாங்க சார்.
வரேன்.
ம் வணக்கம் சார்.
ஓகே, பாய்.
வாங்க வாங்க.
பாய்.
ஆ பாய்ங்க பாய்ங்க.
ஷூட்டிங்ல மீட் பண்ணலாம். பேசாம இந்த படத்துல நீங்களே ஆக்ட் பண்ணலாம் போலயே.
நான் தாங்க ஹீரோ.
பாய்.
ஏய் சூப்பர்ரா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
வாழ்த்துக்கள் சரவணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாழ்த்துக்கள்.
அண்ணா இந்தாங்கண்ணா, பேர்லாம் செக்கு, உங்கள் பேர் போட்டு எடுத்துக்கோங்கண்ணா.
டேய் எனக்கு எதுக்குடா அட்வான்ஸ் உனக்கு தான் கொடுத்தாரு.
உங்கள் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கீங்க, எனக்கு தெரியும். ஊரெல்லாம் பணம் கேட்டு பார்த்தீங்க, ஆனால் என்கிட்ட கேட்கல. எனக்கு பணம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், அதனால நீங்கள் கேட்கல. ஆனால் இப்போ அந்த சந்தர்ப்பத்தை ஆண்டவனாக பார்த்து எனக்கு கொடுத்துருக்குறான். தயவுசெய்து செக்கை வாங்கிட்டு கல்யாணத்தை நல்லபடி பண்ணுங்கண்ணே.
டேய் சரவணா.
குடிங்கண்ணே.
என்ன சரவணா, ஒரே டென்ஷனா இருக்கிற?
மேடத்தை தான் பேசணும், அதான் பார்த்தேன். சரி கால் பண்ணுறேன்.
ஹலோ.
ஹலோ. ஆ மேடம், ஆ நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் சரவணன் பேசுகிறேன் மேடம்.
வணக்கம். சரவணன், எந்த சரவணன்?
ஆயிரத்தி ஜென்மங்கள், ஆயிரத்தில் ஒருவன், நீயா, இந்த படங்கள்லாம் ஒர்க் பண்ணேன் உங்கள் கூட.
ஓ ஓ சொல்லுங்க சரவணன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, என்ன திடீர்னு என்ன விசேஷம்?
மேடம் நான் ஒரு கதை ரெடி பண்ணி ஒரு ப்ரொடியூசரை ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ அவர் ஓகே சொல்லிட்டார் மேடம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அ, வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you madam. அதான் நெக்ஸ்ட் மந்த் வந்து சூட்டு போகலான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதான் அது ஆக்சுவலி அது வந்து உங்களை மைண்டில் வச்சு தான் அந்த கதையே உருவாக்கியிருக்கேன் மேடம். அதனால் நீங்கள் தான் அந்த கதையில் நடிச்சு கொடுக்கணும் மேடம்.
அ, ஸ்- சரவணன், நீங்க என்ன சொல்ல வரீங்க? எனக்கு கொஞ்சம் கூட புரியல.
இல்லை மேடம், ஆக்சுவலி அந்த ஸ்கிரிப்டை மூணு வருஷமாக ஃபுல்லாக முழுக்க முழுக்க உங்களை வச்சு தான் கதையை ரெடி பண்ணியிருக்கேன் மேடம்.
சரி
நீங்கள் தான் அந்த கேரக்டரை நடிச்சு தரணும் மேடம்.
சரி. ஐயோ சரவணன், உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஆஃப்டர் மேரேஜ் நான் நடிக்க கூடாதுன்னு முடிவெடுத்து இப்ப ஃபேமிலியோட செட்டில் ஆயிட்டேன். அதனால நடிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. அதனால தப்பா எடுத்துக்காதீங்க, நான் நடிக்கிறது இல்ல.
மேடம், உங்களை வச்சு தான் அந்த கதையை உருவாக்கியிருக்கேன்
என்ன பேசுறீங்க நீங்க? நான் மட்டும் தான் ஆர்டிஸ்டா? எத்தனையோ பேர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்கள வச்சு இந்த படத்தை எடுக்கலாமே. இத பாருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேற யாராவது வச்சு இந்த படத்தை எடுங்க.
மேடம். ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன ஹெல்ப்?
எனக்கு ஒரு பத்து நிமிஷமாவது அப்பாயின்மெண்ட் கொடுங்க மேடம்.
நாளைக்கா? ஓ, தாராளமா மீட் பண்ணலாமே. நீங்க வந்து பாருங்க. பட் ஒன் திங், என்ன நடிக்கணும்னு சொல்லி நீங்க கம்பல் பண்ணக்கூடாது, ஓகேவா?
மேடம், நாளைக்கு உங்களை எங்கே வந்து மீட் பண்ணலாம்?
நீலாங்கர பீச் பக்கத்துல தான் என்னோட வீடு. நீங்க எப்போ வரேன்னு சொன்னீங்கன்னா சோ மார்னிங் பீச்ல தான் இருப்பேன். நீங்க அங்கேயே வந்தீங்கன்னா நாம அங்கேயே பேசிக்கலாம்.
சரிங்க மேடம், நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு வந்துடும் மேடம்.
ஓகே சரவணன்.
மேடம், அம்பாசமுத்திரத்தில் முத்தாரம்மன் கோயில் திருவிழா பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா மேடம்?
ஓ, நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே. நானும் அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினைச்சேன், போக முடியல. அநேகமா இந்த வருஷம் போவேன்னு நினைக்கிறேன்.
ம் மேடம், இவ்வளோ சிறப்பாக நடக்கிற திருவிழா இருபது வருஷமாக நடக்காமே இருந்துச்சு.
என்னது, இருபது வருஷமா இந்த திருவிழா நடக்காம போச்சா? கேள்விப்படவே இல்லையே.
அதுக்கு காரணம் அந்த ஊரை சேர்ந்த முத்துப்பாண்டி.
அவங்களுக்கும் இந்த திருவிழாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இங்க பாரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
இன்னும் நீ பழச மறக்கலையா?
எப்படி வடிவு நான் பழச மறப்பேன்? அது என்ன மறக்க கூடியதா என்ன?
நீ இன்னும் என்ன தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்க.
உன்னை பத்தி தப்பா இல்ல, நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஏழு வருஷமா இந்த கோவில் திருவிழா நடக்காம ஊர் ஜனங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க. நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம இந்த திருவிழா நல்லபடியா நடக்கணும், அதான் எனக்கு வேணும்.
<laughs> ஒத்துக்கிறியா? இந்த முத்துப்பாண்டியால தான் கோவில் திருவிழாவை நடத்த முடியலன்னு ஒத்துக்கிறியா? நான் இப்ப சொல்றேன், நான் இருக்கிற வரைக்கும் கோவில் திருவிழாவை நீ நடத்த முடியாது.
அப்படியெல்லாம் நீ ரொம்ப கனவு காணாத. நான் நினைச்சிருந்தா எப்பவும் நடத்தி முடிச்சிருப்பேன். ஆனா உனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக பாக்குறேன்.
முத்துப்பாண்டிக்கு பாதிப்பு, அதனால நீ கோவில் திருவிழாவை நடத்தல.
ம்.
முடிஞ்சா என்ன மீறி கோவில் திருவிழாவை நடத்தி காட்டு.
ஏய் முத்துப்பாண்டி, இந்த திருவிழாவை நல்லபடியா நடத்தி முடிக்கிறாடா இந்த Vadivu. Wait and see.
Daddy, நான் காலேஜ் போயிட்டு வரேன் டாடி.
ஏமா பாரதின்னு அழகான ஒரு தமிழ் பேர் வச்சிருக்கேன், அப்பாவை டாடின்றியே, அப்பான்னு கூப்பிட மாட்டியா?
சரிங்கப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா, காலேஜ் போயிட்டு வாங்க, நல்லா படிங்க. இந்த சுட்டுப்பட்டு கிராமத்திலேயே முத்துப்பாண்டி பொண்ணு தான் காலேஜ் போறான்னு பெருமையா பேசிக்கிறாங்க. அதனால நீ நல்லா படிச்சு மத்தவங்களையும் படிக்க வைக்கணும், புரிஞ்சுதா?
அதுக்கு நான் கலெக்டர் ஆகணும்ப்பா.
ஆ, படிச்சு கலெக்டர் ஆகுமா?
அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும்பா.
இத பாரு, செலவை பத்திலாம் நீ கவலைப்படாதம்மா. அப்பா நான் இருக்கேன்ல. என்னைக்குமே நீ அச்சப்படக்கூடாதுமா. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீதி வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. சொல்லுங்க.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீதி வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அப்பா நான் இருக்கும்போது எதுக்கும் பயப்படக்கூடாது, புரியுதா?
ஆ, போயிட்டு வரேன்ப்பா.
சரிடா செல்லம், பத்திரமா போயிட்டு வாங்க.
வடிவு, வடிவு, உடனே ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணு.
ம். ஏன், என்னாச்சு?
ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இந்த நகரத்து மக்கள் தான் மரத்தோட அருமை தெரியாம மரத்தெல்லாம் வெட்டி சாச்சுன்னு இருக்காங்க. இந்த ஏரி, குளம், குட்டை, விவசாய பூமி எல்லாத்துலயும் வீடு கட்டின்னு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிங்கறது சுத்தமா மறந்துட்டு வானம் பார்த்த பூமி ஆயிடுச்சு. நகரத்துல லாரியில தண்ணி கொண்டு போறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை அவ்வளவு கீழ்த்தரமாயிடுச்சு. நான் வரும்போது பார்த்தம்மா, நம்மள சுத்தி இருக்கிற ஐம்பது கிராமமும் ரொம்ப கஷ்டப்பட்டு பத்து மைல் தூரத்துக்கு குழந்தையை குட்டியை தூக்கிட்டு போய் தண்ணி கொண்டு வராங்க. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க இந்த மாதிரி நிலைமை நம்ம ஊருக்கும் வந்துருமோன்னு பயமா இருக்கு.
ம்ஹும். நம்ம கிராமத்துக்கு எப்பவும் அந்த நிலைமை வராது. ஏன்னா நம்ம கிராமத்துல யாரையும் நான் மரம் வெட்ட விடுறதில்ல. அதே நேரத்துல ஏரி, குளம், குட்டை எதுலயும் வீடு கட்ட விடுறதில்ல. முக்கியமா விவசாய நிலத்துல யாராவது வீடு கட்டினாங்கன்னா உடனே அதை நான் கிளியர் பண்ணிட்டு என்னால என்ன செய்ய முடியுமோ உடனே நான் செய்யறேன். அவ்ளோ ஏன், விவசாயிகளுக்கு லோன் வாங்கி தரேன். மழை பெய்யலன்னா நான் என்னங்க பண்ண முடியும்? அது இல்லாம நம்மள சுத்தி கிராமம்லாம் இருக்குல்ல, அதுல இருக்க ஏரி, குளம், குட்டை எல்லாத்தையும் தூர் எடுத்திருக்கேன்.
அப்போ இதுக்கு என்னதாம்மா வழி?
இதுக்கும் ஒரு வழி இருக்கு. அதுக்குதான் நாங்க கிராம மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பஞ்சாயத்து கூட்டி அந்த பஞ்சாயத்துல நம்ம ஊர்லயே எங்க ஊத்து அதிகமா இருக்குன்னு ரிசர்ச் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப எல்லாம் ரெடியா இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு தடை இருக்கு.
தடையா?
ம்.
என்னம்மா தடை இது?
அதுதான் ஒருத்தன் ஒத்துக்க மாட்டானே.
யார் அது?
அவன் தாங்க முத்துப்பாண்டி.
யாரு? நம்ம நம்ம முத்துப்பாண்டியா?
ம், ஏன்னா அவன் இருக்க இடத்துலதான் ஊத்து அதிகமா இருக்கு. அது மட்டும் நம்ம மக்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா நம்ம மக்களுக்கு ஒரு குறையும் இருக்காது.
நான் வேணா போய் பேசி பார்க்கட்டா?
ம். என்ன பார்த்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. எங்க பார்த்தாலும் என் மேல கோவப்படுறான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். மரியாதையே கொடுக்க மாட்டேன்றான். எனக்கே அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவான்?
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கூட பேசி பார்க்கறேன். நம்ம ஊர் மக்களுக்காக தான் நான் பேச போறேன்.
நீங்க போய் அவங்க கிட்ட பேசுனீங்கன்னா மரியாதை குறைவாகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேல உங்க இஷ்டம். ம்.
ஏய், நம்ம முத்துப்பாண்டி வீட்டுக்கு போயிட்டு வரணும்.
ஆப்பா பாரதி பார்த்துட்டு வந்துடும்பா. ஆ இல்லை இல்லை, நான் பாரதியார் தெருல ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ, என்னது? பா பாரதி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வா, நம்ம முத்துப்பாண்டி வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம். அப்படியே இந்த மாரியும் பூபதியும் வர சொல்லு.
மாரியம்மா, மாரியம்மா, கழனிக்கு போகணுடி, அந்த துண்டை எறி.
வணக்கம் முத்துப்பாண்டி. வணக்கம்மா.
வணக்கம் ஜெயவேலு. இந்த கிராமத்து மக்கள் கோயில இருக்கிற சாமியை யாருமே கும்பிடுறதில்ல. வடிவமாலத்தான் தெய்வமா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வடிவமாளுடைய கணவர் ஏன் வீடு தேடி வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
ஆமா, ஒரு உதவி கேட்டு தான் முத்துப்பாண்டி வந்திருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, இந்த ஊர் மக்கள் தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கை குழந்தைய வயசானவங்களே வச்சுட்டு பத்து கிலோமீட்டர் தாண்டி போய் தண்ணி கொண்டு வராங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு இந்த கோயில் பக்கத்துல ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அது இந்த ஊர் மக்களுக்கு கிரயம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
என் வீடு தேடி வந்து ஜெயவேல் நீங்க கேக்குறீங்க, நான் தர முடியாத சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஒரே பொண்ணு பாரதி இருக்கால்ல, அவளுக்கு சீர் கொடுக்கறதுக்காக அந்த இடத்த நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால தர முடியல, என்ன மன்னிச்சிருங்க.
ஆ, பரவாயில்ல முத்துப்பாண்டி. நான் கிளம்பும் போதே வடிவு சொல்லிச்சு, அங்கெல்லாம் போய் கேட்காதீங்க, உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு. ஏதோ உங்க மேல ஒரு நம்பிக்கையில நான் தேடி வந்தேன். It's okay, பரவாயில்ல.
ஜெயவேலு கொஞ்சம் நில்லுங்க. கிராமத்து மக்கள் குடிநீருக்காக என் இடத்த கேட்குறீங்க. சரி, நாளைக்கு அந்த இடத்த நான் கிரயம் பண்ணி கொடுக்குறேன். வடிவிட்ட சொல்லுங்க, முத்துப்பாண்டி அந்த இடத்த கொடுத்துட்டான்னு.
ரொம்ப சந்தோஷம் முத்துப்பாண்டி. எனக்கு நீ இந்த உதவி செய்யல, இந்த ஊர் மக்களுக்கு செஞ்சிருக்க. இதை என்னைக்கும் நான் மறக்க மாட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
அண்ணே,
என்னடா கரிகாலா, காலையில் என்ன தேடி வந்திருக்க?
இந்த வருஷம் கோயில் திருவிழா சீரும் சிறப்புமா சிறப்பா நடத்தணும்னு நினைக்கிறாங்க வடிவம்மா.
ஓஹோ, வடிவு இந்த வருஷம் கோவில் திருவிழாவை நடத்தலான்னு நினைக்கிறா. ம், இப்ப நான் திருவிழாவை நிறுத்துனேன்னு வச்சுக்கோ, முத்து பாண்டியோட பேரு நிக்காதடா இந்த கிராமத்துல. டேய், இப்ப நான் சொல்றேன்டா, அவ வானம் தோரணெல்லாம் கட்டட்டும், வாழை மரம்லாம் கட்டட்டும், ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் போடட்டும், ஊருக்கே சாப்பாடு செஞ்சு போடட்டும், அந்த மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் எல்லாமே நடக்கட்டும். பத்து நாள் நடக்க வேண்டிய திருவிழா மொத நாளே நிக்கும். யாரால? இந்த முத்து பாண்டியால. அது மட்டும் இல்லடா, இருபது வருஷத்துக்கு முன்னால எந்த கோவில நான் அவமானப்பட்டனோ அந்த கோவில் திருவிழா நடக்க கூடாது.